ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். அஹ் இப்போ நம்ம எந்த சாரி பார்க்க போறோம்னா, soft silk saree, soft digital saree, ஓகேவா? நம்ம குபேரா பட்டு இருக்குல்ல, அதே ஷேப்ல உள்ள saree, digital print போட்டு saree வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. Saree வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டா ரொம்ப சூப்பரா இருக்கு saree. தெரியுதா? நம்ம கெட்டினாலும் அவ்வளோ சூப்பரா இருக்கு. அஹ் ரொம்ப ரொம்ப சாஃப்டான saree. தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப ரொம்ப வந்து சாஃப்டான saree. தெரியுதா? இதா இருக்கு, கைக்குள்ள மடிச்சு வச்சுக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு saree. நான் வேணா உ- அந்த சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் ஓபன் பண்ணி காட்டுறேன். என்கிட்ட ஒரு நாலு கலர்ஸ் இருக்கு. இது வந்து ஆரஞ்சு கலரு, லைட் ஆரஞ்சு. இது பாருங்க, இது கரும்பச்சையில பார்டர். தெரியுதா? ஆரஞ்சு, இது கரும்பச்சையில முந்தானை பார்டர் இதெல்லாம் வரும். ரொம்ப சூப்பரா இருக்கு saree. தெரியுதா? Saree வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. Saree நம்ம கெட்டினா அவ்வளோ சூப்பரா இருக்கும். பிளவுஸ் வந்து நம்ம பார்டர் எந்த இதான் பிளவுஸ். இது பிளவுஸ். இது குபேரன் பட்டு saree ஷேப்புக்கு தான் வரும் இந்த saree. நம்ம டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணலாம். Saree வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு saree. Daily வேருக்கு சூப்பரா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ம். ஓகேவா? அப்புறம் வந்து இது ஒரு பச்சை கலர் saree, அதாவது அஹ், கிளிப்பச்சை கலர் saree. சாரியில ரோ ரோஜா பூ வந்து டிஜிட்டல் பிரிண்ட் எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. தெரியுதா? சூப்பரா இருக்கு. இது மெரூன் கலர்ல, மெரூன் கலரு பார்டர், முந்தானை எல்லாமே மெரூன் கலர், பிளவுஸ் எல்லாம் மெரூன் கலரு. உங்களுக்கு saree ஃபுல்லா இப்படிதான் வரும். நமக்கு முந்தானை பார்டர் எல்லாம் வந்து இந்த கலர்ல வரும். ரொம்ப டிஃபரண்டான சூப்பரான saree. இங்க பாருங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கு saree. அவ்வளோ அழகா இருக்கு saree வந்து நம்ம கெட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதான் பிளவுஸ். பிளவுஸ் வந்து மெரூன் கலர்லயே பிளவுஸ் வருது. சூப்பரா இருக்கு saree. ரொம்ப ரொம்ப சாஃப்டா அவ்வளோ அழகா இருக்கு saree. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப வந்து எவ்வளோ வந்து சூப்பரா இருக்குன்னு. பச்சை கலர் saree வந்து இது வந்து தெரியுதா எவ்வளோ அழகா இருக்குன்னு? ரொம்ப சாஃப்டா ரொம்ப சூப்பரா ரொம்ப வந்து அழகா இருக்கு. இது வெந்தய கலரும் எல்லோ கலரும் மிக்ஸ். அவ்வளோ சூப்பரா இருக்கு. தெரியுதா? ரோஜா பூ பிரிண்ட் ஃபுல்லா. ஓகேவா? ரோஜா பூ பிரிண்ட் saree அவ்வளோ சூப்பரா இருக்கு. இது நீல கலரு.
கருநீல கலர்ல வந்து முந்தானை பார்டர் குஞ்செல்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு சாரி. ரொம்ப சாஃப்ட் சாரி, சாஃப்ட் சில்க்கு. ஓகேவா? பிளவுஸ் சேம் தான்ப்பா. பிளவுஸ் வந்து ப்ளூ கலர்ல வருது. இது பிளவுஸு. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. ரேட் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ரேட் எல்லாம் ரொம்ப கம்மியா தான் கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங் வேற கொடுக்குறோம். ரேட்டு வெறும் எழுநூற்றி பத்து ரூபாய் தான். ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஓகேவா? ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் நாங்க கொடுக்குறோம். ரொம்ப லாபம் எல்லாம் இதுல எல்லாம் வைக்கல. எந்த சாரிலையுமே என்கிட்ட இருக்கிற சாரி எந்த சாரிலையுமே வந்து உங்களுக்கு ரொம்ப அதிக ரேட் எல்லாம் ஒண்ணும் வைக்கல. ஓகேவா? அப்புறம் ஒரு கலர், இந்த கலரு சாண்டில் கலரு. சாண்டில் கலர்ல வந்து நமக்கு வந்து வேற எல்லோ, ஆரஞ்சு கலர் எல்லாமே மிக்ஸ்டு. நம்ம வந்து இந்த கலர் எல்லாம் மிக்ஸ்டு. எப்படி இருக்கு பாருங்க சாரி, சூப்பரா இருக்குப்பா சாரி. இந்த பாருங்க, இதே கலரு முந்தானை பிளவுஸு பாருங்க, இவ்வளவு அழகா இருக்குன்னு. சரிதா? ம் ஓகே, அவ்வளோ சூப்பரு. பிளவுஸும் சேம் அதே தான், இதே கலர்ல தான் பிளவுஸ் வரும். என்கிட்ட இந்த ஒரு நாலு கலர் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. ஓகேவா? நாங்க எல்லாம் ரொம்ப ரேட்டெல்லாம் ஒன்றும் வைக்கல. ஓகேவா? வந்து ஏன்னா வந்து புட்டிக்ஸ் எல்லாம் நிறைய புட்டிக்ஸ்ல வந்து குறைஞ்ச விலையை எடுத்து நாலு மடங்குல ரேட் வச்சு கொடுக்குறாங்க. நாங்க ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம். அதனால வந்து யாருக்கு சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. எழுநூற்றி பத்து ரூபாய் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் வேற. நாங்க ஃப்ரீ ஷிப்பிங் தான் எல்லா சாரியுமே நாங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் கொடுக்குறோம் கம்மி ரேட்டுக்கு. ஓகேவா? உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. என் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் என்னுடைய வீடியோஸ் எல்லாம் வரும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ரொம்ப thanks.